வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கார்னர் சைட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால், அருணோதயா மால்லேருந்து நடுவேலம்பாளையம், அங்கே தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்லேயே சைட் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. அருணோதயா மால்லேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது நடுவாளையம் பஸ் ஸ்டாப்புங்க. இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து கூப்பிடுற தூரம் தாங்க நம்ம சைட்டுங்க. பாருங்கள், இது Somanur road, Somanur to Palladam main road bus ரூட்டுங்க. நாலு பஸ் இதில் கவர்மெண்ட் வண்டி ஓடிட்டு இருக்குதுங்க. இந்த காருக்கு பின்னாடி மரம் இருக்குது பாருங்கள், அந்த மரம் தான் சைட்டுங்க. என்எம் பேக்கரி, இந்த என்எம் பேக்கரி வந்து அப்படியே ஒட்டி போகிற தார் ரோட்டில் போனோம்னா ஆறாவது சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இப்போ சைட்டுக்குள்ளே வந்துட்டோம். இந்த தார் ரோட்லேருந்து ரெண்டாவது சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த முதல் சைட்டை விட்டுட்டு ரெண்டாவது சைட்டு ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அதுதாங்க சைட்டு, அந்த வீட்டுக்கு முன்னாடி சைட்டுங்க. பாருங்கள், சுற்றிலுமே குடியிருப்பு பகுதி இல்லைங்க. லட் லட்சுமி நகருங்க. லட்சுமி நகரில் எண்பத்தி ஒன்றாம் நம்பர் சைட்டுங்க. பாருங்கள், தண்ணி டேங்க் இருக்குது. அனைத்து வீட்டுக்கும் அத்திக்கடவு தண்ணி பைப் லைன் கொடுத்துருக்குறாங்க. தண்ணி பிரச்சனையே கிடையாதுங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குதுங்க. கூப்பிடுற தூரத்தில் பஸ் ஸ்டாப்புங்க. இபி வசதி. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate Palladam. பாருங்கள், நாலு ரோடு சுற்றி காமிச்சிட்டு இருக்கிற நாலு பக்கம் தார் ரோடு இருக்குது. இதுதாங்க சைட்டு, கார்னர் சைட்டுங்க. கிழக்கு தெற்கு பார்த்த கார்னர் சைட்டுங்க. கிழப்புறம் பார்த்தீங்கன்னா அறுபது அடிங்க. பாருங்கள், இடத்த சுத்தம் பண்ணி நீட்டாக வச்சுருக்கிறாங்க. இந்த சைட்டு தாங்க தார் ரோடை ஒட்டி இருக்குதுங்க. கிழப்புறம் அறுபது அடிங்க, பின்புறம் முப்பது அடிங்க. அறுபதுக்கு முப்பது, ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு, நாலு புள்ளி பன்னெண்டு சென்ட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிழக்கு பார்த்த சைட்டுங்க. இந்த சைட்டோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் ரெண்டு சைட்டாக பிரிக்கிறனால பிரிச்சுக்கலாம். ஏன்னா ரோடு அறுபது அடி இருக்குதுங்க. கிழக்கு பார்த்து தார் ரோடு பேஸு அறுபது அடி இருக்கிறனால ரெண்டு சைட்டாக பிரிக்கிறனா கூட நீங்கள் பிரிச்சுக்கலாங்க. இது தென்புறங்க. ரெண்டு பக்கம் முப்பது அடி ரோடுங்க. தென்புறம் முப்பது அடி தார் ரோடு, கிழப்புறமும் முப்பது அடி தார் ரோடு. இபி வசதி, தண்ணீர் வசதி பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்குது. இந்த சைட்டை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான சைட்டுங்க. சுற்றிலுமே குடியிருப்பு பகுதி இல்லைங்க. பல்லடம் அஞ்சு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ தென்புறம் பார்த்துட்டு இருக்கிறோம். இது முப்பது அடிங்க. கிழப்புறம் அறுபது அடி, தென்புறம் முப்பது அடி, ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு, நாலு புள்ளி பன்னெண்டு சென்ட்டுங்க. சைட்டில் அனைத்து வசதிகளுமே இருக்குதுங்க. இந்த சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான சைட்டுங்க. அதை விட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதை விட அருமையான சைட்டுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த சைட்டோட கார்னர் வந்து கட் ஆகாதுங்க. சரியாக அறுபதுக்கு அறுபது, முப்பதுக்கு முப்பது சரியான அளவுள்ள இருக்குதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கு ஒரு சென்ட்டின் விலை மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதில் பத்தாயிரம் குறைச்சி ரெண்டு தொண்ணூறுக்கு முடிக்கலான்னு சொல்கிறாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நன்றி, வணக்கம்.